Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து மாடி தோட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். பாருங்கள் என்னோடய மாடி தோட்டத்தை. இது மாடிக்கு முன்னால் கீழே வச்சு தரையில் வச்சு நான் இதை மாடிக்கு கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் நீங்கள் இனி என்னோடய மாடியில் உள்ள ஒவ்வொரு கலரான போகின்லாவை பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். என்னோடய மாடி தோட்டத்தை பார்க்குறதுக்கு முன்னால் என் வீட்டுக்கு முன்னால் இருக்கிற இந்த மரத்தில் பாருங்கள் எத்தனை குருவிகள் இருக்குன்னு. இந்த குருவிகளின் குரல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாலை எவ்வளோ இனிமையாக இருக்குன்னு. இனி நம்ம மாடி தோட்டத்தை பார்க்கலாம். மாடிக்கு போகிறதுக்கு முன்னால் நம்ம வந்து அதுக்கு மாடிக்கு முன்னால் இருக்க செடிகளை பார்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா குருவி கூடு இருக்குது. இந்த குருவி கூட்டில் நிறைய குருவி வந்து தங்கும். இந்த கிறிஸ்மஸ் மரம், அதில் உள்ள ஒரு மஞ்சையாக பூக்கிற இந்த பூக்கள்லாம் வந்து ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா அவ்வளோ குருவி அடைஞ்சிருக்கும். இது நம்ம வந்து மாடி தோட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னால் உள்ள செடிகள். மாடிக்கு போகிறதுக்கு முன்னால் ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடிகளாக இருக்கும். பாருங்க, இதெல்லாம் அழகுக்காக தான் வச்சுருக்குறோம். பாருங்க, ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஒவ்வொரு விதமான செடிகள் பாருங்க. இது நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்கும்போது வந்து அது ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் ஒவ்வொரு வெரைட்டியான செடிகள். இதுதான் என்னோட ஹஸ்பண்டோட டைம் பாஸ். இது மாடியில் உள்ள முன்பகுதியில் உள்ள செடிகள். எல்லாமே வெவ்வேறு வெரைட்டியாக உள்ளது. பாருங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இனி நம்ம மாடியில் உள்ள செடிகளை பார்க்கலாம். மாடியில் படர்ந்திருக்கிறது கிரேப்ஸ் செடி. பச்சை கம்பளம் விரித்தது போல் எவ்வளோ அழகாக படர்ந்துருக்குன்னு. இங்கெல்லாம் நாங்கள் குருவிகளுக்காக இறைகள் வந்து வச்சுருப்போம். பாருங்கள், இதில் நிறைய குருவிகள் வந்து சாப்பிட வரும். கிரேப்ஸில் காய்கள் இருக்கும். ஆனால் இது பழுக்கும்போது வந்து குருவி அவ்வளோத்தையுமே சாப்பிட்டுட்டு போயிடும். காய்கள் அப்புறம் வந்து பழம் எல்லாமே இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து குருவி வந்து சாப்பிட்டுட்டு போயிடும்.
அப்பப்போ எங்களுக்கும் ஒன்று ரெண்டை விட்டு வச்சுட்டு போகும் பழங்களை குருவிகள். நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள செடிகளை பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா இது ரம்பா இலை. அதோட பார்த்திங்கன்னா இது துளசி. இது வந்து மாடியில் இருக்கிறதுனால எங்களுக்கு எங்கள் ஊர் பக்கம் ரொம்ப வெயிலாக இருக்கும். அதனால இந்த துளசி ரொம்ப இதாக இருக்குது. ஆனால் இது பச்சை தான் துளசி. இடையிடையே நான் வந்து கீழே வந்து வீட்டு தோட்டத்தில் இருக்கிற கத்திரியில் ஒன்று ரெண்டை தூக்கி மாடியில் வச்சுருக்கிறேன். இது பாருங்கள் கருவேப்பிலை. அப்புறம் வந்து கஷாயம் ஏதாவது வைக்கணும்னா அவசரத்துக்கு ஜலதோஷம்னா பிள்ளைங்களுக்கு கற்பூரவள்ளி, இந்த கற்பகவள்ளி இலை. அப்புறம் பார்த்திங்கன்னா துளசி இலை, தேவைக்கு புதினா. அப்பப்போ அவசரத்துக்கு தேவைப்பட்டால் புதினா எடுத்துக்கலாம். பாருங்கள் கத்திரி. இது பெரியாநங்கை. இது சுகருக்கு ரொம்ப நல்லது. சிலப்பம் வந்து இதில் 2-3 இலைகளை எடுத்து நம்ம கஷாயம் வச்சு குடித்தா நல்லாயிருக்கும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா வசம்பு. அப்புறம் இதெல்லாம் வந்து நமக்கு அழகுக்காக வைக்கக்கூடிய செடிகள். இதில் பார்த்திங்கன்னா இது வெற்றிலை கொடி படர்ந்து அப்படியே கீழே இருக்குது. இது பாருங்கள் சின்னதாக இருக்குது திப்பிலி. இந்த வெள்ளை வெள்ளையாக தெரிகிறது திப்பிலி. இதெல்லாம் வந்து பாருங்கள் எல்லாமே ஒவ்வொரு செடிகளும் வந்து அழகுக்காக உள்ள செடிகள். இது கொஞ்சம் வளரட்டுன்னு வச்சுருக்கு. வளர்ந்த பிறகு பெரிய தொட்டியில் மாற்றி அது அப்புறம் வந்து அதை ஒவ்வொரு ஸ்டெப்பில் திரும்பவும் ஸ்டெப்பில் மாற்றி வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. இந்த பூ வந்து மாடியில் பூத்து இருக்குது. ஆனால் இது வந்து தரையில் வைக்கப்பட்டது தான் இது. இதோட பார்த்திங்கன்னா போகின்விலா இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயில் நம்ம உள்ளாடி வச்சு மாடிக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கலர் பூவை பாருங்கள், நல்லா இருக்குது. இதுலேயே வெரைட்டி வெரைட்டியான போகின்விலா இருக்குது பாருங்கள். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கலர். எங்கள் ஊர்களில் ரோஸ் இதெல்லாம் வச்சாக்கி சரியாக வராதுங்க, ரொம்ப வெயிலாக இருக்கும். தண்ணியும் வந்து அவ்வளவு நல்ல தண்ணி இல்லை. இது தித்திப்பு அல்லது இட்லி பூன்னு சொல்லுவாங்க. அது போகின்விழாவில் இது ஒரு கலர், லைட் பிங்க் கலர். அதில் தானே பாருங்கள் இன்னொரு கலர், ஒரு நல்ல மிட்டாய் கலர் மாதிரி உள்ள கலர், பஞ்சு மிட்டாய் கலர். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இது. இது டார்க் பிங்க்கு, பட் இது வந்து அடுக்கடுக்காக பூக்கக்கூடியது. இதுலேயே இன்னொரு கலர் இருக்குது பாருங்கள். எல்லாமே டபுள் கலர் அப்படி இருக்கும் பாருங்கள். இது ஒரு கலர், ரெட் கலர்ந்த ஒரு கலர்.
அப்புறம் பாருங்கள், இது ஒரு லைட் கலர். அப்புறம் எல்லோவில் லைட் எல்லோ, இது வந்து லைட் எல்லோ. இது வந்து ஒரு டபுள் கலர், குங்கும கலரும் இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ரெட் கலரும் இருக்கும். இப்படி இது பாருங்கள், இது ஒரு கலர். எல்லாமே இந்த குங்கும கலரில் இருக்கும். பட் எல்லாமே லைட் லைட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், ஒரு ஒயிட் கலர் இந்த பூவு. இது ஒரு அடுக்கு பிங்க்கு. இது வந்து வெள்ளை தான், பட் பூவெல்லாம் இப்போ உதிர்ந்துட்டு. இது பாருங்கள், இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர். இது வந்து பாருங்கள், ஃபாரஸ்ட் ஃபயர் மாதிரி. அதில் வந்து ரெட்டும் இருக்கும். எல்லாமே டபுள் டபுள் கலராக இருக்கிறதுனால பாருங்கள் ரெட்டு. இது ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி உள்ளது. இது ஒரு வாடாமல்லி கலர், வைலட் கலரோட சேர்ந்தது. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் சின்னதாக வச்சு வச்சு வச்சுருக்குறோம். இனி இது பெருசானோடனே மாற்றி வச்சுருவோம். இதெல்லாம் இப்போ தான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். பாருங்கள், இது ஒரு பஞ்சாக இருக்கும். இந்த பூவு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எங்கள் மாடியில் ஃபுல்லாகவே நாங்கள் வந்து இந்த போகின்விழா செடி தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இதுதான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். மற்ற செடிகள் வச்சா இந்த வெயிலுக்கு சீக்கிரமாக காஞ்சி போயிடும். பாருங்கள், போகின்விழாவிலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் இருக்குது. அதோட இந்த செடிகள்லாம் வந்து நாங்கள் தரையில் வச்சு மாடிக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயும் பார்த்திங்கன்னா குருவிகள் நைட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அடைஞ்சி இருக்கும். ஒவ்வொரு மரத்துலேயும் வெவ்வேறு செடிகளை வச்சுருக்கோம். பாருங்கள், என்னோடய மாடி தோட்டம் உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.